செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ரீசெண்டா ஹியரிங்க்கு வந்திருந்தது. சுப்ரீம் கோர்ட்ல எதுக்காக ஹியரிங்க்கு வந்திருந்ததுன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பெயில் கண்டிஷன்ஸை தகர்க்கணும், அதாவது ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பெட்டிஷன் போட்டிருந்தாரு. இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது நவம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்திருந்தது. நம்மளுக்கெல்லாம் தெரியும், செந்தில் பாலாஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் டிஎம்கேல கிடையாது. அதுக்கு முன்னாடி அவர் ஏடிஎம்கேலையும் அமமுகலையும் இருந்தார். அதுக்கப்புறம் தான் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜாயின் பண்றாரு. அவருடைய கேஸ் ஆகப்பட்டது ரெண்டு கேஸ். ஒன்று சிசிபியில் போட்ட கேஸு, இன்னொன்று Prevention of Money Laundering Act two thousand டூவில் போட்ட கேஸு. அவர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிஎம்கே ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கேஸ் மேலே காம்பவுண்டிங்க்கு போனார். அந்த காம்பவுண்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் அது மேலே போன அப்பீலில் சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் வந்து, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் மேலே fresh investigation Prevention of Money Laundering Act two thousand டூவில் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆகுறாரு. Prevention of Money Laundering Act Enforcement Directorate arrest பண்றாங்க. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ச்சியாக பெயில் போட்டு பலமுறை பெயில் ரிஜெக்ட் ஆகி ஃபைனலா செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பெயிலில் வெளில வராரு. பெயிலில் வெளில வந்த உடனேயே மூன்று நாட்கள்லயே செந்தில் பாலாஜி அவர்கள் மந்திரி ஆகுறாரு. மந்திரி ஆனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன்ஸ் மூவ் பண்றாங்க. ஏன்னா அவர் வந்து பெயில் கண்டிஷன்ஸ் படி யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி வந்து விட்னஸோட பேசக்கூடாது, அந்த மாதிரி பல கண்டிஷன்ஸ் இருந்ததுனால அவர் மந்திரி ஆகிறதுனால விட்னஸை பாதிக்கும் அப்படிங்கிற பெட்டிஷன் போட்டு அவர் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸ்னால மந்திரி பதவியிலேருந்து ரிசைனும் பண்ணிட்டாரு செந்தில் பாலாஜி அவர்கள்.